வணக்கம் மாமி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை திருவிழா 43ஆம் ஆண்டு. இந்த ஆடி அமாவாசை திருவிழா வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு சாமி வர்றதுக்கு முன்னாடி சாமியில் வந்து ஊர்வலமாக அங்கே சாமியை ஊரில் கூப்பிட்டு கோயிலுக்கு வந்துட்டாங்க. அந்த வந்து கோயிலுக்குள்ள வந்துருக்கிற நிகழ்வு தான் இந்த இதை எடுத்து இப்போ வீடியோ எடுத்து போட்டுக்கிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சீரும் சிறப்புமாக சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம கடை இருக்குது. இந்த கடைக்கு பக்கத்தில் வீடியோ சாமி ஊர்வலமாக வந்துக்கிருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக சிறப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள். இந்த திருவிழாவுக்கு வந்து ஏகப்பட்ட பக்தர்கள் கண்ணுக்கு எட்டின மட்டும், அதாவது ஒரு 1.5 கிலோமீட்டர் உப்புத்துறைனா அந்த 1.5 கிலோமீட்டர் தூரமும் பக்தர்கள் இடைவிடாமல் கேப் போடாமல் வந்து வச்சுக்கிருந்தாங்க. கோயிலில் வந்து சாமி வந்து அருள்வாக்கு சொல்லி இது பண்ணிக்கிருந்தார். அடுத்து வந்து சாயந்தரம் வந்து பூக்குழி இறங்குற இது நடந்துச்சு. இந்த பாருங்க, அருள்வாக்கு மகான் எங்கள் பாண்டிய பூசாரி அப்பா பெற்றெடுத்த செல்லப்பிள்ளை கருப்பசாமி பூசாரி அவர்கள் இப்போது பூக்குழி இறங்குகிறார். பாருங்கள், அந்த அரிய கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். எவ்வளவு அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சர்வசாதாரணமாக அழகாக நம்ம சாதாரணமாக ரோட்டில் அழகாக எப்படி நடந்து வருமோ அதே மாதிரி மகான் வந்து அழகாக இப்போ சாமியை கும்பிட்டு சூப்பராக பூக்குழி இறங்கி வராருன்னு பாருங்கள். தன்னை மறந்து அந்த கருப்பசாமி அவர் மேலே வந்து ஏறி அந்த பூக்குழியில் அப்படியே சாதாரணமாக சர்வசாதாரணமாக நடந்து வர்ற அந்த கண்கொள்ளா காட்சி இப்போ கொஞ்ச நேரத்தில் நடக்க போது பாருங்கள். சாமி வந்து இந்த ஆறில் இறக்குறாரு. ஆறில் இறங்கி அப்படியே அந்த பூக்குழி இறங்கி வர்ற காட்சி வந்து அம்புட்டு அழகாக இருக்கும். சாமி பூரா ஒரு ஊரோடு சேர்ந்து அவ்வளவு திருவிழாவாக அவ்வளவு பயங்கரமாக கொண்டாடுறாங்க. பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிரதேசோட பாருங்கள். சாமி பூக்குழி இறங்கி வந்துருக்கிறாரு. அதுக்கடுத்து சாமிக்கு பின்னாடி வர்ற பக்தர்கள்லாம் பின்னாடி வருவாங்க. எல்லாரையும் வீடியோ எடுத்து அதிக நேரம் போட முடியாது. அதனால் அருள்வாக்கு சித்தர் மகான் கருப்பசாமி பூசாரி வர்றதையும் ஒரு 2-3 கரகம் இது வர்றதை மட்டும் நான் எடுத்து போட்டு விட்றேன். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அவ்வளோ அழகாக சீரும் சிறப்புமாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தொடர்ந்து வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்லுங்கள், உங்கள் சொந்த பந்தக்கிட்ட சொல்லுங்கள். அவ்வளவு இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் உப்புத்துறையில் மாளிகைப்பாறை கருப்பசாமின்ற ஒரு அழகான தெய்வீகமான கோயில் ஒன்று இருக்கப்பா அப்படின்னு பார்க்க சொல்லுங்கள். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கம்பீரமாக இருக்கும். இந்த கோவிலை பற்றி சொன்னாலே நமக்கு அப்படியே இது பாருங்கள், இவ்வளோ அழகாக சூப்பராக அந்த பூக்குழியில் இறங்கி அந்த அம்மா அழகாக வராங்க பாருங்கள். பாருங்கள், அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள்.